Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், சிஎஸ்கே ஜெயிச்சிச்சு இல்லை ஜெயிப்பாக்கு. Right, very good. Right, நான் பார்த்த வரைக்கும் என்னன்னு நான் சொல்லிடுறேன். உங்களுக்கே தெரியும், நான் நேற்று ப்ரிவியூலேயே சொல்லியிருந்தேன் பவுலர் will decide the மேட்ச்னு. டிசைட் பண்ணிட்டார்ல முஸ்தபிசுர் ரஹ்மான். முஸ்தபிசுர் ரஹ்மான் பத்திரானாக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக விளையாடுவார்னு சொல்லும் போதே நான் சொன்னேன், லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர், அவருக்கு சிஎஸ்கே பிச்சோட ஹெல்ப்லாம் தேவையில்ல, ஏர்லேயே மூவ்மெண்ட் இருக்கும்னு. பிரமாதமான spell when all the fast bowlers struggle, இவருக்கு மட்டும் என்ன பிரமாதமாக போட்டார் பாருங்க. ஏன்னா because left arm angle, left arm round the wicket போட்டாலும் சரி, left arm over the wicket போட்டாலும் சரி, ஃபாஸ்ட் அவர் இருக்கிற speed, nagging slower delivery, outside the off stump, out swing எடுக்கிறலாம் treat to watch. Rajat Patidar விக்கெட்லாம் பாருங்களேன், பர்ஃபெக்ட் டிஸ்மேட்ச் டெலிவரி. அது யாராக இருந்தாலும் அவுட் ஆயிருப்பாங்க அந்த மாதிரி. அண்ட் இவர் மட்டும் பிரமாதமாக பர்ஃபார்ம் பண்ணார். எனிவே, அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ண பண்ணவருக்கு thanks சொல்லிடுவோம். அந்த கான்ட்ரிபியூஷனால் தான் நிறைய வீடியோ போட முடியுது. ஏன்னா அவ்வளோ வியூஸ் போகிறதில்ல. ரா ஒரு ஜிபிலான்ற ஒரு ரெண்டு டாலரும், அப்புறம் கார்த்திகேயன் விஜயன்ற ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணார். Thank you so much friends. Fans, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைக் டிஸ்லைக் பக்கத்தில் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன் இருக்குது. மினிமம் ஃபார்ட்டி ருபீஸ் கம்பல்ஷனில் இருக்கும். சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூபே உங்கள் பேருக்கு பக்கத்தில் ப்ளூ கலர் thanks போடுவோம். ஏன்னா எழுபத்தி நாலு மேட்சஸ் இருக்குது, எல்லா வீடியோ போடணும், எல்லா ப்ரிவியூ போடணும், எல்லாத்துக்கும் கமெண்ட்டுக்கும் பதில் சொல்கிறோம். ஸோ உங்களோட contribution will be appreciated. Yes, விஷயத்துக்கு போகலாம். முஸ்தபிசுர் ரஹ்மான் அதுக்கேற்ற மாதிரி கெய்க்வாட் ரொம்ப நல்லா யூஸ் பண்ணார். கண்டிப்பாக அதோட தோனியோட இன்புட் இருக்கும். என்ன யூஸ் பண்ணாருன்னு கேட்பீங்க. துஷார் தேஷ்பாண்டே, தீபக் சார்லாம் அட்டாக் போடும்போது, தீக்ஷணை போடும்போது நீங்கள் பார்த்துருங்க, டீப் தேர்ட் மேனும் ஃபைன் லேக் இருந்திருப்பாங்க. ரெண்டு fielder out side the circle ஆர்வம் இருக்கு. ஆனால் முஸ்தபிசுர் போடும்போது அதே தேர்ட் மேன் பாயிண்ட்டுக்கு வந்துட்டார். Deep fine leg square leg வந்துட்டார். அந்த ஆங்கிள், அவரோட நேக்கிங் ஆங்கிளுக்கு அப்படியே கனெக்ட் பண்ணாலும் அங்கே தான் வருன்றதுக்கு விராட் கோலியோட விக்கெட்டில் பாருங்க, பர்ஃபெக்டாக சொல்லி வச்சு அவுட் பண்ண மாதிரி. இப்போ வெரி ரேர்லி கோலி அந்த மாதிரி ஷாட்லாம் விளையாடுறது. ரோஹித் சர்மா தான் அந்த மாதிரி ஷாட் விளையாடுவார். ஷார்ட் பிச் பால் புல் பண்ணார். ஏன்னா அவரே ரன் பால் ரன் பால் கொஞ்சம் ரஸ்டியாக தான் இருந்தார். ரொம்ப நாள் கழிச்சு விளையாடுறாரு இல்லையா? எவ்வளோ பெரிய பிளேயராக இருந்தாலும் அட் டைம்ஸ் ஸ்ட்ரகிள் ஆகும். ரன் பால் ரன் பால் வந்து புல் பண்ண போனார், அவுட் பண்ணிட்டாரு. பட் இவரோட நாலு விக்கெட் தான் குரூஷியல். முஸ்தபிசுர் ஸ்பெல் ஃபிஃப்த் ஓவரில் ரெண்டு விக்கெட் ஃபாஃப் டு பிளஸ் ரஜத் பட்டிட்டாரும். அதே மாதிரி திருப்பி செட் ஆகிட்டு இருந்தாங்க கோலி அண்ட் கிரீன், திருப்பி கொண்டு வந்தாப்ல ருத்ராஜ் இவரை முஸ்தபிசுரை. டுவெல்த் ஓவரில் ரெண்டு விக்கெட் கோலி அண்ட் கிரீன் ரெண்டு பேரும் அவுட். கிரீனுங்கெல்லாம் கண்ணு கண்ணே தெரியல பால் எங்கே வருதுன்னு. He was going outside the off stump. Ball பாருங்க, பர்ஃபெக்ட் போல்டு, பிரமாதமான போலிங். அவ்வளோதான். ஃபேப்டா ஜெயிச்சு பேட்டிங் எடுத்து நான் நேற்று ப்ரீவியே எடுத்து பாருங்க, நான் சொன்னேன் சி ஆர்சிபி இரநூறு ரன் வேணும் ஜெயிக்கணும்னு. நான் இரநூறு கீழெல்லாம் அவங்ககிட்ட இருக்கிற போலிங்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா they don't have quality spinner. C S K Chennai மாதிரி பிச்சில் குவாலிட்டி ஸ்பின்னர் வேணும். எல்லாருமே ஃபாஸ்ட் பாலர் போட்டிங்க, சரி அவ்வளோ ஃபாஸ்ட் பாலர் போட்டிங்க, முக்கியமான ஃபாஸ்ட் பாலர் அவங்ககிட்ட இருக்காங்க ஃபெர்கூசன் ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் போடுறார், அவரை விளையாட விடல. அனுஜ் ராவத் அண்ட் விராட் இவர் தினேஷ் கார்த்திக் அவங்களோட பார்ட்னர்ஷிப் வெரி வெரி குரூஷியல் அவங்க. ஏன்னா R C B seventy nine for five ஆயிட்டாங்க. அப்புறம் சிக்ஸ் விக்கெட் பார்ட்னர்ஷிப் தொண்ணூத்தஞ்சு ரன். தினேஷ் கார்த்திக் தேர்ட்டி எயிட்டும் அனுஜ் ஒரு forty eight, Anuj Rawat left hander வேறு. பிரமாதமாக ஈஸியாக கிளியர் பண்ணுறாருங்க பவுண்டரி லைனில். எயிட்டீன்த் ஓவர் நினைக்கிறேன். துஷார் தேஷ்பாண்டே ரெண்டு சிக்ஸ் அடிச்சாரு. அதே ஒரு தினேஷ் கார்த்திக் ஒரு சிக்ஸ், ஒரு ஃபோரு, ரெண்டு ஒய்டு, இருபத்தஞ்சு ரன் அந்த ஓவரில். அங்கே இருந்தாலும் ஸ்கோர் ரெஸ்பெக்டபுளாக போச்சு. அண்ட் ஸ்டார்டிங்கில் ஃபாஃப் டு பிளஸி முப்பத்தஞ்சு தான். மேக்ஸ்வெல் டக்கு, அதுவும் very good delivery by Deepak Chahar. Right ஏரியாவில் பிச் பண்ணி out side off stump caught behind ஆனார். பவர் பிளேயில் R C B forty two for three, வேற C S K sixty two for one. Full of yellow, full ground yellow தான். Yellow you know drown out R C B ரெட்டுன்னு சொல்லலாம். ப்ளூ ப்ளூ கலர் நேற்று what's over. Four for twenty one, பத்து வைடு போட்டாங்க. அது they have to control. போன சீசனே தோனி நிறைய சொன்னார், இந்த மாதிரி வைடு போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா you have to play with another captain வர ஒரு வாட்டி சொன்னார். ஸோ அந்த மாதிரி அந்த வைடு அவங்க கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். லெக் சைட் பீட்டன் வைடு தான், பட் அதுக்கு தகுந்த மாதிரி they have to bowl. Last அஞ்சு ஓவரில் தினேஷ் கார்த்திக் அனுஜ் ராவத்தை எழுபத்தோரு ரன் அடிச்சாங்க. அதனால தான் ரெஸ்பெக்டபுளாக போயிடுச்சு. சேஸு எல்லாருமே டபுள் ஃபிகரு, ஒருத்தரே நம்பி இல்லை. ஆர்சிபி தான் விராட் கோலியை நம்பி இருக்கு, அவர் ஆயிரம் ரன் அடிக்கணும் அந்த சீசன்னு. ஆனால் இங்கே கலெக்டிவ் எஃபெக்ட் எல்லாருமே டபுள் ஃபிகரில் வந்தாங்க. Hundred and ten for four வேறு ஆயிடுச்சு டக்குன்னு. அந்த நேரத்தில் ஜடேஜா அண்ட் சிவம் டூபே, சிவம் டூபே இம்பாக்ட் பிளேயராக வந்தார். ரொம்ப நல்ல மூவ் அது. சிவம் டூபே தேர்ட்டி ஃபோரும் Jadeja twenty five, fifth wicket sixty six run partnership unbeaten. நான் எப்போதுமே சொன்னேன் ஆர்சிபி வீக் போலிங் தான்ட்டு. அதுக்கு இது எக்ஸ்போஸும் ஆயிடுச்சு. ஒன் செவன்ட்டி டூ இப்போ பார்க்க பெரிய ஸ்கோராக தெரியும், ஈஸியாக அடிச்சுட்டு போயிட்டாங்க எயிட்டீன் ஓவரில். டூபே அது இல்லாமல் சிவம் டூபே ஆல்வேஸ் லவ்ஸ் ஆர்சிபி. ஆர்சிபி ஒரு ஃபிகர் பார்க்கணுமே. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் நாற்பத்தாறு ரன், அப்புறம் ninety five runs twenty twenty டூவில், போன சீசனில் ஒரு ஃபிஃப்டி டூ, நேற்று ஒரு தேர்ட்டி ஃபோர் not out வேறு. ரஹானே we must appreciate. மும்பைக்கு விளையாடும்போது கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணார் ரஞ்சி ட்ராஃபியில் சொல்கிறேன் captain. But when it comes to C S K is Rahane two point O. போன சீசன்லேருந்து பத்தொம்பது பால்ல இருபத்தேழு, ரெண்டு சிக்ஸ் பாருங்க. அது ஒரு லெஃப்ட் லாஃப் பண்ணார் பாருங்க, பேக் ஃபுட்டில் போய் ஃபாஸ்ட் பால் லாஃப் பண்ணி சிக்ஸ் அடிக்கிறார் லாங் ஆஃபில். ட்ரீட் டு வாட்ச். அதெல்லாம் ரசல் மாதிரி ஆள் அடிக்கிற shot. And Rachin Ravindra good buy, எல்லாருக்குமே தெரியும். ஃபிஃப்டீன் பால்ல தேர்ட்டி செவன் வாங்கிக்கணும். லெஃப்ட் ஆர்ம் லெஃப்ட் ஹேண்ட் வரையா மூணு ஃபோர் மூணு six, strike rate of two forty six, placement ஆகட்டும், புல் ஆகட்டும், ஹுக் ஆகட்டும், சூப்பர் வெரி குட் பை. அதே மாதிரி டேரில் மிச்சல் பதினெட்டு பால்ல டுவெண்ட்டி டூ வாங்கிக்க, ரெண்டு சிக்ஸ். ரைட், ஆர்சிபி எல்லாருமே ஆல் ஃபாஸ்ட் பாலர்ஸ் ஃபெயில்டு, விழுந்தது நாலு விக்கெட் தான் இங்கே எங்கன்னு. பட் வெரி டஃப் தான் ஆர்சிபி ஈசால் கப் நம்தேங்கிறது. ஏன்னா இந்த போலிங் சுத்தமாக நான் எப்போ சொல்கிறதா, bowlers when you tournament. Mustafizur Rahman பாரு, சென்னை பிச்சுமல்லே அவர் நாலு விக்கெட். இன்னும் போலிங் ஃப்ரெண்ட்லின்னா எப்படி இருக்கும் பாருங்க போலிங். அவரோட போலிங்ல அது ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா ஒரு ஆங்கிள் அதை அதை ஏற்ற மாதிரி ஃபீல்ட் செட் பண்ணி கொடுப்பாரு. தோனியோட இன்புட் நிறையா இருந்தது, நிறைய இருந்தது. அவர் ஃபீல்ட் செட் பண்ணிட்டனால ஒன்றும் தப்பு இல்லை. பொதுவாகவே கீப்பர் செட் பண்ணிட்டு இருப்பார். ரித்மான் சஹாலாம் கூட செட் பண்ணுவார் கேப்டன். அது கீப்பருக்கு ஒரு வேற ஆங்கிள் இருக்கும் அதனால. பட் தோனி is Dhoni. நெவர்தில் தோனி பேட்டிங் அங்கெல்லாம் அவ்வளோ எதிர்பார்த்தாங்க, அவர் பேட்டிங் வரல. ஏன்னா டாப் ஃபோரே அடிச்சுட்டு போயிட்டாங்க. மொத்தத்தில் இதான் ஒன் சைடு மேக்ஸ்வெல் டக்கு. நான் சொல்ல அஞ்சு மேட்ச்சில் ஒரு மேட்ச் தான் ஸ்கோர் பண்ணுவார் மேக்ஸ்வெல்னு. அதுதான் இது பார்க்கணும். இன்றைக்கி ரெண்டு மேட்ச் இருக்குது, Punjab versus Delhi and K K R versus S R H. உங்களோட ஆதரவு பொறுத்து தான் அதை பற்றி ப்ரிவியூலாம் பேசணுமான்னு. ஏன்னா ப்ரிவியூவில் அவ்வளோ வியூ போகிறதில்ல. We need views and நிறைய வியூஸ் வந்தோன்னா அதை பற்றி பேசணும்னா ரிவ்யூ மட்டும் எல்லாத்துக்கும் வரும். And one sixty five good ஸ்கோர்னு சொன்னேன். இதே ஸ்கோர் வச்சு C S K one sixty five first batting பண்ணி தான் டிஃபெண்ட் பண்ணியிருப்பாங்க. They know how to bowl, they had the weapon left arm fast bowler Mustafizur Rahman. ஏர்லேயே move பண்ணுவாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ரைட், அண்ட் மரீனா ப்ரீஸ் வேறு இருந்ததா, utilise the condition very well. அடுத்த மேட்ச் சென்னைக்கு வந்து குஜராத் டைட்டன்ஸ் கூட வர செவ்வாய்க்கிழமை, அதுவும் சென்னையில் தான், டுவெண்ட்டி சிக்ஸ் மார்ச். அது போக போக பார்ப்போம். இதான் நீங்கள் என்ன நினைச்சு நினைக்கிறீங்க இந்த மேட்சை பற்றி? உங்களோட ஆர்சிபி போலிங் எக்ஸ்போஸ் தான் சொல்லணும், அவ்வளோதான். உங்களோட கருத்து இதுதான் சொல்லுங்கள். பொறி பார்த்த நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.